ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களை, இனி வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, எப்படியெல்லாம் கிரக நிலவரம் உங்களுக்கு செயல்பட போகுது, இனி எந்தெந்த பலன்களை நீங்கள் எப்படி அனுபவிக்க போகிறீங்க, கடந்து வந்த காலங்களை எப்படி மறக்கிறது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இனி வர காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. ரொம்ப கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சதுனால இனி வர்றது உங்களுக்கு தெளிவான அமைப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதை செயல்படுத்தும் விதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இவ்வளோ நாளாக எனக்கு சரியில்லையாங்க, இனிமே தான் எனக்கு சரியாக போகுதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இப்பையும் உங்களுக்கு சரியாகத்தான் இருந்தது நிறைய இடங்கள்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு சில தேவையில்லாத பழக்கங்களால் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க. ஒரு சிலவங்களை நம்பக்கூடாதவங்களை நம்புறது, தேவையில்லாதவர்களுடன் பழக்கம், தேவையில்லாதவர்களோட உறவு, தேவையில்லாத இடத்துல பொருளை வந்து நீங்கள் செலவு பண்ணது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையாக நிற்கிதுங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துமே உங்களால் அதை சரியாக அமைச்சிக்க முடியாத போனதுக்கு காரணம் இது மட்டும்தான். பொருளாதார விரயத்தை நிறைய இடத்துல ஏற்படுத்தியிருப்பீங்க. தேவையில்லாமல் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு செஞ்சதாக இருக்கலாம், இல்லை நீங்களே இதை செஞ்சிடலாம், உங்களுக்கு அனுபவம் இல்லாத ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டோட விளைவு தான் இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ரொம்ப கஷ்டம், நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. யாரையும் யாராவது சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் அப்போ இல்லை. நல்லவர்கள் யாராவது உங்ககிட்ட வந்து கூட உங்களோட குடும்ப உறுப்பினர்களோ இல்லை உங்களுக்கு வேண்டியவர்களோ உங்களோட நல்லது நினைக்கிறவங்க கூட உங்க சொல்லும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லாததுக்கு காரணம் உங்கள் கூட இருந்தவங்க அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு பெரிய இடத்துல இருந்த மாதிரி உங்களுக்கு தோணிடுச்சு. அதனால் இவங்களை யாரையுமே நீங்கள் வந்து மதிக்கலை. அப்போ வந்து உங்களுக்கு நடந்த தவறுக்கு பொறுப்பு அவங்க ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க இப்போ. அதனால தான் குடும்ப உறுப்பினர்களே உங்களை வந்து கொஞ்சம் தேவையில்லாமல் மன சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க, உங்களை தேவையில்லாமல் வாக்குவாதம் நடந்திருக்கும். ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மன சஞ்சலப்படுறதுக்கு காரணம் தான். நான் அன்னைக்கு சொன்னேன் நீங்கள் கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து உங்களை விட்டு கோவப்படுறதுக்கோ விலகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. உங்கள் எண்ணங்களுக்கோ உங்கள் சிந்தனைகளுக்கோ அவங்க மதிப்பு கொடுக்காத காரணம் தான். இதையெல்லாம் நீங்கள் அன்னைக்கே தவிர்த்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. ஏற்படுத்திடுச்சு, பரவாயில்ல, அதை விட்டுடுங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக தான் இருக்குது. இருந்தாலும் முதல்ல என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முதல்ல மற்றவங்களை எளிமையாக நம்புறதை விட்டு வெளியே வாங்க. எடுத்த உடனே யார் உங்ககிட்ட கொஞ்சம் சிரித்து பேசினாலும் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க, சகஜமாக எடுத்துக்குவீங்க எதாக இருந்தாலும். அதெல்லாம் ரொம்ப தப்பு. யார் சரி யார் தப்புன்னு தெரியாமல் எல்லாரையும் சகஜமாக எல்லாரும் நம்மள மாதிரி தான் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறது உங்களோட அறியாமை. அதிலிருந்து முதல்ல வெளியே வாங்க. குடும்ப ஒற்றுமைக்கு முழுசாக பாடுபட வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. குடும்பத்தை இனி ஒற்றுமையாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய இடத்துல குடும்ப உறவுகள் பிரிந்தே இருக்கலாம். அவ்வளோ பிரச்சனை ஏற்படுத்திட்டீங்க.
அதை கேட்பார் பேச்சு கேட்கறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதை உங்களுக்கு தான் பொருத்தமான ஒரு வார்த்தை. யார் பேச்சு கேட்கணுமோ அவங்க பேச்செல்லாம் கேட்க கேட்காம இவங்க இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்பினதுக்கு உங்களுக்கு செஞ்சு வச்ச வினைகள் அவ்வளோ. உங்கள் குடும்பத்தையே அவங்க பிரித்து விட்டுருப்பாங்க. உங்ககிட்டயும் பேசிக்கிட்டு குடும்பத்தார்கிட்டையும் உங்களை பற்றி தவறுதலாக சொல்லி நிறைய இடத்துல இதுலேயும் நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம். அவமானத்து மேலே அவமானமாக இருந்திருக்கும். குடும்ப உறவுக்கு சப்போர்ட் இல்லாத பொழுது வெளியாட்கள் கூட உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க தப்பாக இருந்தாலும் மற்றவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணும் பொழுது வெளியே இருக்கிறவங்க உங்களை பேசுறதுக்கு யோசிப்பாங்க. இவங்களே விட்டு கொடுக்குற அளவுக்கு போனதோட விளைவு மற்றவங்க தேவை இல்லாதவர்கள்லாம் உங்களை வந்து கலங்க பண்ணியிருப்பாங்க. இதெல்லாமே மாறணும்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்வாதாரத்தையும் உங்கள் வாழ்க்கையும் மாற்றிக்கணும். கடந்த காலத்தை மாதிரியே இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் பிரச்சனையில் தான் இருப்பீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் தேவையில்லாதவர்களுடன் ஃபஸ்ட்டு பழக்கம், தேவையில்லாதவர்களுடன் பேச்சு, தேவையில்லாத இடத்துல பொருளாதாரத்தை வந்து நீங்கள் போடுறது, இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு முடிந்த வரைக்கும் இல்லை, முடிஞ்சாலும் முடியலனாலும் இதை செஞ்சே ஆகணும். இல்லைன்னா வாழ்க்கையில் கஷ்டம்தான். இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை தாங்க தரார். நல்ல பெரிய பலனை உங்களுக்கு தரலை. அதாவது பொருளாதாரத்தில் உங்களுக்கு வரவு இருக்கும், அதே அளவுக்கு செலவையும் ஏற்படுத்துகிறார். அதே போல் ஒரு இடத்துல பங்கு போட்டு நீங்கள் வியாபாரம் பார்க்குறவங்களா இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக கேட்டு வாங்கினா தான் வாங்க முடியும். வியாபாரம்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கான பங்கு வராமல் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. வேறு வழியே இல்லை. குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில், நல்ல அமைப்பில் இல்லை, ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் கொடுத்துட்ருக்கார். வேலை கிடைக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. அப்படியே இல்லைனாலும் நீங்கள் வந்து சேல்ரி வந்து கம்மியாக இருக்கும், உங்களோட சம்பளம் வந்து கம்மியாக இருக்கும். இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் குரு பகவானால் வரதான் செய்யுது. கொஞ்சம் காலம் போச்சுன்னா அதுவும் சரியாயிடுங்க. இது இந்த காலகட்டத்துக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது. கிரகப்பெயர்ச்சி மாறும்பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் குரு பகவான் உங்களுக்கு வந்து வேற ஒரு ஆலோசனையை சொல்கிறார். நல்ல நண்பர்களை அனுப்புவார் இப்போ. ஆனால் நீங்கள் தான் அதை பார்த்து எல்லாரு கூடயும் எப்படி பழகணுமோ அதே மாதிரி இங்கேயும் பழகாதீங்க. இவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் ஓரளவுக்கு தூரமாக வச்சு அவங்கக்கிட்ட என்ன வேணுமோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லையா விட்டுடுங்க. கொஞ்சம் காலகட்டத்தை அமைதியாகவே இருந்து பாருங்கள். ஏன்னா அவ்வளோ குழப்பத்தை ஏற்படுத்தியாச்சு. கூட இருந்தவங்க நிறைய இடத்துல உங்களை துரோகம் பண்ணிட்டாங்க. நம்பிக்கை துரோகத்துக்கு மொத்தமாக அனுபவிச்சவங்க நீங்கள் தான். இப்போ தேவையில்லாத இடத்துல நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. இதை எல்லாமே சரி பண்ணணும்னா மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா மன சஞ்சலத்திலேயே இருக்கிறீங்க, ரொம்ப மனபாரத்தில் இருக்கீங்க, விரக்திக்கு போயிட்டீங்க.
என் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சே போச்சுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கை எல்லாரும் வாழறதுக்கு தான் கொடுக்குறாங்க. நாம் கையாளுறது மட்டும்தான் தேவையில்லாமல் கையாண்டுட்டோம், இல்லை சரியில்லாமல் ஏதோ ஒரு சில விஷயத்தில் பிரச்சனை கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது. அதனால் இது நிரந்தரம் கிடையாதுங்க. என்றைக்கும் மாறிடும், நம்மளும் மாறிடுவோம். யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஒன்று சொல்லும் பொழுது அது நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குரு பகவான் இந்த மாதிரி இருக்கும் பொழுது பொருளாதாரத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ஏதாவது தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கோங்க. எங்கெல்லாம் இருந்து வரணுமோ அதெல்லாம் கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் சண்டை போடாமல் கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கூடிய விரைவில் அந்த பணம்லாம் உங்களுக்கு வந்துடும். இங்கே கொடுத்த இடத்துல உங்களுக்கு வட்டி வராமல் இருக்கலாம், இல்லை முதலே வராமல் இருக்கலாம். இதை எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா மெதுவாக கேட்டு வாங்கிடுங்க. கொடுத்துட்டீங்க, யார் பேச்சையோ கேட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. மெதுவாக கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதான் ரொம்ப நல்ல விஷயம். சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காருங்க. இப்போ இது வரைக்கும் குழப்பம், டென்ஷன், தேவையில்லாமல் ஆத்திரம் இதெல்லாம் வந்துட்டுச்சு இல்லைங்களா? இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு சந்திரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராரு. மன அமைதி ஏற்படுத்துவார். இவ்வளோ நாளாக கவலையாக இருந்திருப்பீங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்போ எதனால் நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் புரியாமல் தானே இருக்கீங்க. இது எல்லாத்தையுமே இப்போ புரிய வச்சிருவார் சந்திர பகவான். மனசை வந்து சஞ்சலப்படாமல் அமைதியாக தெளிவான ஒரு அமைப்புக்கு ஏற்படுத்தி விடுவார். அப்போ எங்கெங்கெல்லாம் பிரச்சனை, எதனாலெல்லாம் பிரச்சனை வந்ததுன்னு உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். இப்போ மறுபடியும் அந்த தவறுகளை பண்ணாமல் தவிர்ப்பதற்கு எவ்வளோ வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்குறாருங்க சுக்கிர பகவான், சந்திர பகவான். இதனால் நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சந்திரன் உங்களுக்கு மன தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஓரளவுக்கு பலமாக இருக்கிறாருங்க. செவ்வாய் நல்ல பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது வரைக்கும் ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட எப்போ பார்த்தாலும் கடுகடுன்னு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் அனுசரித்து போக வாய்ப்பு இருக்குதுங்க. இவ்வளோ நாளாக பங்கு அது இது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பங்காளிங்க பிரச்சனை, சின்ன தாத்தா பெரிய தாத்தா அந்த வகையிலேருந்து கூட உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துருந்துருப்பாங்க. படாத பாடு தான் பட்டுட்டு வந்திருக்கிறீங்க சிம்மராசிக்காரர்கள். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை தான் பட்டுட்டு வந்திருக்கீங்க. இப்போ அதற்கான மாறுதல் ஏற்படுது. அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சாதாரணமாக உங்க கூட சகஜமாக பேசி அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க. ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். ஆனால் செவ்வாயால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. உங்களுக்கு மன தைரியம் ஏற்படும். உடம்புல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகுது. செவ்வாய் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி தான் கொடுக்குறாரு. நல்ல அமைப்பில் இருக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதரவு தராருங்க. இப்போ உங்களுக்கு குரு பகவான் சரியில்லைன்னா உங்களுக்கு பொருளாதாரம் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் போனாலும் சுக்கிரன் இப்போ உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் பொழுது பொருளாதாரத்தை ஏற்படுத்துறாரு. அதுதான் சொல்கிறேன், ஒரு கிரகம் சரியில்லைன்னா அந்த கிரகம் சரியில்லை நம்ம வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. மற்ற கிரகங்கள் அந்த கிரகத்திற்கான பலனையும் சேர்த்து நமக்கு கொடுக்கும் பொழுது எதுவும் பெரிய பிரச்சனையே ஆகாது. அதனால இப்போ சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை தராருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துறார், பொருளாதார வரவை ஏற்படுத்துறார்.
சுக்கிரனால் பொருளாதார வரவு மட்டும்தாங்க ஏற்படும். சுக்கிரனால் இது பொருளாதார விரயம் வரவே வராது. அதனால் உங்களுக்கு தைரியமாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராரு, சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது பெரும்பங்கு உங்களுக்கு நல்ல பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குதுங்க. சந்தோஷப்பட்டுக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க கை தூக்கி விடுற மாதிரி இப்போ ஏதோ ஒன்று சரியில்லை கிரகம்னாலும் இந்த கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இறைவன் இதை தாங்க செய்கிறாரு. எல்லாமே சரியில்லாமல் அப்படியே மூடி நம்மளை கீழே தள்ளி விடவே மாட்டார். எப்படியோ ஒரு விதத்தில் நம்மளை கை தூக்கி விட ஆட்கள் போல கிரகங்களை அவர் அனுப்பி விடுவார். இதுதான் இயற்கை. ஆனால் அந்த குறிப்பிட்ட காலம் அந்த அது வந்து நம்மளுக்கு கை தூக்கி விடுறதுக்காட்டியுமே நம்ம தோண்டு கஷ்டப்பட்டுறோம். காரணம் என்னென்னா நம்ம வந்து பலகீனமானவர்கள், நம்மளாம் மனுஷங்க தானே, சாதாரண மனுஷங்க தானே. ஆனால் அப்படி இருந்தும் தைரியமாக இருந்துட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலாங்க. ஆனால் சிம்மராசிக்காரர்கள் ஓரளவு தைரியமானவர்கள் தான். இருந்தாலும் பிரச்சனை அதிகமாக வரும்பொழுது யாராக இருந்தாலும் பலகீனம் அடைய தான் செய்வாங்க. அவமானம் அதிகமாக வரும்பொழுது என்ன பண்ண முடியும்? மனசு கஷ்டம் ஏற்பட தான் செய்யும். இருந்தாலும் இப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது, இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த பொருளாதாரத்தை மட்டும் முடிந்த வரைக்கும் தேவையில்லாமல் செலவு விரயத்தை ஏற்படுத்திக்கவே படுத்திக்காது. ஏன்னா குரு கொஞ்சம் சரியில்லாத பொழுது விரயம் வருந்தான் செய்யும். பார்த்துக்கோங்க. எது செய்தாலும் இதை செஞ்சு தான் ஆகணுமா, இன்றைக்கே செய்யணுமான்னு பாருங்கள். இல்லையா கொஞ்சம் காலகட்டத்தை நீட்டுங்க. காலத்தை கொஞ்சம் நீட்டாக எடுத்துகிட்டு போங்க. நான் நிறைய நாட்களுக்கு இழுத்துட்டு போங்க. அன்றைக்கே செய்யணும், அந்த நிமிஷமே செய்யணுன்றதை விட காலத்தை கடத்த முயற்சி பண்ணுங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். சனி பகவானும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. இது வந்து தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இவ்வளோ நாளாக கொஞ்சம் மாதிரி இருந்தாலும் இப்போ கொஞ்சம் தேக ஆரோக்கியம் இன்னும் ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. ஏதாவது சின்ன சின்ன உடம்புக்கு ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. அலட்சியப்படுத்தாதீங்க. சாதாரண தலை சுத்தல் தானே, தா சாதாரணமாக தான் இருக்குது, ஜுரம் லேசாக தான் அடிக்குது, இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சே தான் ஆகணும். இல்லை நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சும்மா ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்களேன். ஒரு காலையில் ஒரு ஈவினிங் ஏதாவது ஒரு டைமில் போயிட்டு வாங்க, மாற்றம் ஏற்படும். போனீங்கன்னா மனசு ரிலாக்ஸ் ஆகும், உடம்பு ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கெல்லாம் மருத்துவர், எல்லா மருத்துவரும் எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்துட முடியாது. ஒரு சிலதை நீங்கள் செய்தால் மட்டும்தாங்க சரியாகும். இருந்தாலும் சின்னதாக பிரச்சனைன்னும் பொழுது உடனடியாக மருத்துவரை பாருங்கள். எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. உடல் ரீதியான பிரச்சனை வரும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சைனஸ் மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சளி பிடிக்கிறது, சைனஸ் வர்றது, அல்சர் வர்றது, நுரையீரலில் ஏதாவது லங்ஸில் ப்ராப்ளம் வர்றது, இதெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் உங்ககிட்ட. பயப்படுறதுக்கு சொல்லலை, நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மனுஷ உடம்புனா ஏதாவது வரதான் செய்யும். நம்ம உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. அதே போல் சனி பகவான் சரியில்லாத பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாதாரணமாக நடந்து போயிட்டுருப்பீங்க, எங்கேயோ இருந்து உங்ககிட்ட வம்பு தும்புக்கெல்லாம் ஆட்கள் வரும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க.
எடுத்தங்கவுத்தன்னு பேசிடாதீங்க, வார்த்தைகளை விட்டுடாதீங்க. எதுவாக இருந்தாலும் நிதானத்தோடு இருங்க. பேசுகிறவங்க என்றைக்கும் ஜெயிக்கவே முடியாதுங்க. நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்கள், நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிடலாம். நினைப்பாங்க பேசினா நம்ம ஜெயிச்சிடலான்ட்டு, நிச்சயமாக முடியாதுங்க. அது வழக்கறிஞர்களால் மட்டும்தான் முடியும் பேசினா ஜெயிக்கலான்ட்டு. நம்மளை மாரி சாதாரண ஆட்கள்லாம் வந்து பேசாமல் மௌனமாக இருந்து பாருங்கள், நிறைய இடத்துல சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் முடிந்த வரைக்கும் இப்போ சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாத பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு, சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. காலப்போக்கில் மாற்றம் ஏற்பட்டுடும், பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. கிரகத்தால் நமக்கு என்றைக்கும் பெரிய பிரச்சனைகளும் வராது. நல்ல அமைப்பில் இருப்பீங்க. உயர் பதவி கிடைத்தாலும் அதை ஒழுங்காக பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம கையில் தானே இருக்குது. அதை போல தான் இப்போ ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைச்சாலும் அதை நம்ம ஒழுங்காக படுத்தி கை கையாளுறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லார் பேச்சும் கேட்காதீங்க. முடிந்த வரைக்கும் உங்களை மட்டும் உறுதியாக நம்புங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் செய்யணும்னு நினைங்க. மற்றவங்க செஞ்சிருவாங்கன்ட்டு நீங்கள் ஏதாவது செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்களாலே முடியாதுங்க. உங்களாலேயே முடியாத பொழுது மற்றவர்கள் மட்டும் என்ன செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எதுவும் செய்ய மாட்டாங்க. சும்மா என்னால் முடிஞ்சிடும் ஆ ஊன்னு ஏதாவது சவுடால் விடுவாங்க. நிச்சயமாக அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. உறுதியாக இருங்க, மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாரு. இருந்தாலும் கேது கொஞ்சம் பகைமையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் கொஞ்சம் சரியில்லாதது, கேது பகவான் கொஞ்சம் சரியில்லாதது, ரெண்டும் சேரும் பொழுது பகைவர்கள் அதிகமாக உருவாக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் பிரச்சனை, கோவம், சண்டை, வீட்டில் சண்டை, குடும்பத்தில் சண்டை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை, இதெல்லாம் ஏற்படுத்தி விட்றதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அப்படியே ஏதாவதுனாலும் பெருசாக ஈகோ பார்க்காதீங்க. என்றைக்கும் யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாதுன்னு உறுதியாக நம்புங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டா நீங்கள் தோத்துருவீங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஈகோ மட்டும் வந்துருச்சுன்னா பெரிய பிரச்சனை வந்துருங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நேரத்துக்கு ராகு வந்து உங்களுக்கு சரியாக இருந்தாலும் கேது ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் சரியாக இல்லை. ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு நல்லா இருக்காரு, பொருளாதார அமைப்பு ஏற்படுதுங்க, மன தைரியம் ஏற்படும், கவலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடும். இவ்வளோ நாளாக சின்ன சின்னதாக கஷ்டப்பட்டுட்டு என்னடா இது எனக்கு ஏன் இப்படின்னு கஷ்டப்பட்டவங்களை கூட இப்போ என்னால் முடியும், இந்த பிரச்சனையே பார்த்துட்டேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்ற அலட்சியப்படுத்துகிற அளவுக்கு வருவீங்க. பிரச்சனைகளை தூக்கி எறியறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கு, முழுசாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். எது ஒன்றும் பொறுப்பாக இருங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அந்த வேலையிலே இருங்க, வெளியே வராதிங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இது எல்லாம் உங்களுக்கு திருப்பி திருப்பி அதான் நான் சொல்கிறேன். ஏன்னா இனி எப்பயும் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. இது வரைக்கும் பட்ட பாடே போதும்னு நினச்சிங்கன்னா இந்த தெளிவான சிந்தனைகளை ஏற்படுத்திக்கோங்க. நிறைய மாற்றம் வருது. உங்களுக்கான வாழ்க்கையை கடவுள் வந்து நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறார். உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறார், கொடுக்கணும்னு நினைக்கிறார். அதை வாங்கிக்கோங்க, அதன் மாதிரி பயன்படுத்திக்கோங்க, நல்லபடியாக இருக்கலாம். எல்லா காலமும் இனி உங்களுக்கான நல்ல காலமாக இருக்குதுங்க. வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.
எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.